ஹை ஃப்ரெண்ட்ஸ், thalapathy மீனவர்களை திரட்டி ஒரு மிகப்பெரிய ஆர்ப்பாட்டம் பண்ண போறதா ஒரு நியூஸ் வந்திருக்கு. அதாவது மீனவர்களோட பிரச்சனைக்கு நிரந்தர தீர்வு கிடைக்கணும் அப்படின்றதுக்காக மத்திய அரசு விரைந்து நடவடிக்கை எடுக்கணும் அப்படின்றத வலியுறுத்தி இந்த ஒரு ஆர்ப்பாட்டத்தை நடத்த போறாராம். அண்ட் இந்த ஆர்ப்பாட்டத்தை மெயினா கடலூர்ல தான் நடத்த போறாரு அப்படின்ற மாதிரி சொல்றாங்க. ஸோ சீக்கிரமே கடலூர்ல இந்த ஒரு தரமான சம்பவத்தை எதிர்பார்க்கலாம். அண்ட் கடலூர் என்னோட டிஸ்ட்ரிக்ட் தான். ஸோ thalapathy வந்தாருன்னா போயிட்டு நேரா பார்க்கலாம். அண்ட் ஒரு பக்கம் thalapathy இந்த மாதிரி மீனவர்களோட ஆர்ப்பாட்டம் பண்ண போறாருன்னு நியூஸ் வருது. இன்னொரு பக்கம் உதயநிதி ஸ்டாலின் அவர்கள் திடீர்னு மீனவருக்கு ஆதரவா பேசியிருக்காரு. அதாவது எப்போது மழை வெள்ளம் வந்தாலும் மக்களை காக்க முதலில் வருவது மீனவர்கள் தான். அண்ட் மக்களின் உயிரை காப்பாற்றும் உங்களை கடவுளாக பார்க்கிறேன் அப்படின்ற மாதிரி திடீர்னு மீனவர்களுக்கு சப்போர்ட்டா உதயநிதி அவர்கள் பேசியிருக்காரு. ஸோ I think thalapathy இந்த மாதிரி போராட்டம் பண்ண போறாருன்ற நியூஸ் போயிடுச்சு போல. அண்ட் சில பேர் அரசியலுக்கு வந்ததுக்கு அப்புறம் திடீர்னு thalapathy போராட்டம் பண்றாரா அப்படின்ற மாதிரி கேட்கறாங்க. பட் ஆல்ரெடி ரெண்டாயிரத்தி பதினொன்னுல நாகையில thalapathy ஆர்ப்பாட்டம் பண்ணியிருக்காரு மீனவர்களுக்காக. ஸோ எஜுகேஷன் அவார்ட் ஃபங்க்ஷனா இருக்கட்டும், ஜல்லிக்கட்டா இருக்கட்டும், அண்ட் இலங்கை தமிழருக்காக போராட்டம் பண்ணதா இருக்கட்டும், எல்லாமே thalapathy அப்பவே பண்ணியிருக்காரு. ஸோ அதனால இப்போ திடீர்னு பண்றாருன்னு யாராலையும் கேட்கவே முடியாது. ஸோ சீக்கிரமே இந்த ஒரு ஆர்ப்பாட்டம் பத்தின அஃபிஷியல் அப்டேட் tvk சார்பாக வரும்னு நினைக்கிறேன். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த மாதிரி thalapathy பத்தின ஹாட் அண்ட் அப்டேட்ஸ்க்கு நம்ம vijay Fort சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Thank you.